சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
ஹசீனா ஒரு சர்வாதிகாரியாக நடந்து கொண்டார். இதுல வந்து மாற்று கருத்துக்கே இடமில்லை. வந்து நாட்டை விட்டு விமான நிலையத்திற்கு போய் கூட ஒரு விமானம் ஏறி வர முடியாம ஒரு ஹெலிகாப்டரை பயன்படுத்தி கொண்டுதான் நாட்டுக்கு வெளியில வர்றாங்க. அவங்களுக்கு கல்கத்தா விமான நிலையத்தில் இறங்க அனுமதி இல்லை. அவங்க ஒரு இந்திய வான்படை தளத்தில் போய் தான் இறங்குறாங்க. இந்த புதிய சூழலில் இவங்க பக்கம் தன்னை காட்டிக்கொள்ள இந்திய அரசு விரும்பல. நீங்க எங்கேயாவது போயிடுங்கன்னு சொல்றதுக்கு தான் போய் பார்க்கிறார். அவங்க பிரிட்டனுக்கு போகலாம், அவங்க மகன் america வில் இருக்கிறார். ஹசீனாவினுடைய சர்வாதிகாரத்திற்கு பின்னால் modi அரசு இருப்பதாக நம்புகிறார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த தேர்தல் மோசடிகளே கூட இந்திய அரசு சொல்லி கொடுத்து அவர்கள் செய்ததாக நம்புறாங்க. இது வெறும் ஹசீனாவுக்கு எதிரான புரட்சி மட்டுமல்ல, இந்திய தலையீட்டுக்கும் இந்திய வல்லாதிக்க விரிவாதிக்க அணுகுமுறைக்கும் எதிரான ஒரு புரட்சி அது.
India இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிருக்குமோ நீங்க சொல்றீங்க. ஒரு ஆதாரப்பூர்வமா அல்லது இதுக்கான ஒரு காரணம்னு ஒன்று இருக்கும்ல, அதை தான் நம்மளால சொல்ல முடியுமா?
அது அடுத்தடுத்து சான்றுகள் வரும். வங்கதேச நெருக்கடிக்கான மறைமுக காரணங்களில் மிக முக்கியமானது உக்ரைன் போர். உக்ரைன் போர்னால் அவர்களுக்கு வந்து ஏற்றுமதி, இறக்குமதி, எண்ணெய் விலை, தானியம், எத்தனையோ பிரச்சனைகள். ஒன்று ரெண்டு இல்லை. உக்ரைன் போர் உலகத்தில் எல்லா நாடுகளையும் பாதிச்சிருக்கு.
பாரதிய ஜனதா கட்சிக்கு இது என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்கும்?
வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த மக்கள் எழுச்சியை அங்கீகரிக்கணும். புதிதாக ஒரு அரசை தோற்றுவிக்க பார்க்கிறாங்க. அது கட்சிகளை கொண்டும் இல்லை. இந்த நான் சொன்ன அந்த நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் ஆலோசகராகவோ அல்லது ஆட்சி தலைவராக கொண்டு பழைய குடியரசுத் தலைவர் நீடிக்கிறார்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் தியாகு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது பங்களாதேஷ்ல பயங்கரமான கலவரம் அப்படிங்கிற செய்திகளை கடந்த சில நாட்களை நம்ம பார்த்துட்டு வந்தோம். திடீர்னு பிரதமர் தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற செய்திகள் வந்து ஊடகங்களில் அதிகமாக வந்து நேற்றுலேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் காமன் மேனுக்கு போய் சேராமல் இருக்குது. அடிப்படையில் வந்து அந்த இடஒதுக்கீடு தான் காரணம் அப்படிங்கிறாங்க, வெளிநாட்டு சதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அங்கே வந்து வேலைவாய்ப்பு இன்மை அதன் காரணமாக போராடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. உண்மையாலுமே வந்து இதற்கான ஒரு தொடக்க புள்ளியா உங்களுடைய பார்வையில் என்ன இருக்கு? கள நிலவரம் இப்போ என்னவா இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
அது ஒரு புரட்சி, கலவரம் அல்ல. ஒரு மக்கள் புரட்சி, மாணவர்கள் முன்னெடுத்திருக்கிற ஒரு புரட்சி. இலங்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் நடந்தது போன்ற அரகலையா போன்ற ஒரு போராட்டம். மஹிந்த ராஜபக்சே வீட்டை விட்டு ஓட வேண்டி வந்துச்சு. கோட்டபய நாட்டை விட்டே ஓட வேண்டி வந்துச்சு. அது எதனால? அவங்க கடைப்பிடித்த பொருளியல் கொள்கைகள், அந்த பொருளியல் கொள்கைகளை நியாயப்படுத்தவும் அதனால் பாதிப்புற்ற மக்களுடைய போராட்டங்களை ஒடுக்குவதற்கும் அவர்கள் கடைபிடித்த அடக்குமுறை, அதற்கெதிராக மாணவர்கள் மக்கள் திரண்டெழுந்து போராடினாங்க. அதே போன்ற போராட்டம் தான் வங்கதேசத்தில். இடஒதுக்கீடு என்பது ஒரு சிறு காரணம். அந்த இடஒதுக்கீடு இந்த நம்ம இங்கே இருக்கிற மாதிரியான ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அல்லது பொருளியலில் அல்லது சமூக வழியில் கல்வி வழியில் பிற்படுத்தப்பட்ட அப்படிலாம் இல்லை. அது அது மாதிரி ஒரு சின்ன பகுதி தான். அது பெரும்பகுதி என்னன்னா போரில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய வாரிசுகளுக்கு அது பல தலைமுறைகள் கடந்து போயிடுச்சு. அவங்க வந்து இதை பயன்படுத்தி கொண்டு அதிகார பீடங்களை பிடித்து கொள்கிறார்கள். அந்த காலத்தில் தியாகிகள்னு சொல்லி தியாகிகள் பிள்ளைகள்லாம் அதிகாரத்துக்கு வர்ற மாதிரியான ஒரு நிலைமை. இது மக்களிடையே வேறு நெருக்கடிகள் இல்லாமல் இருந்தால் இதை பெருசுபடுத்த மாட்டாங்க. ஆனால் நாடு அவர்கள் கடைபிடிக்கக்கூடிய பொருளியல் கொள்கை என்பது இப்போ இலங்கையில் ஜெயவர்தனா தொடங்கி வைத்தார். பிற்காலத்தில் இப்போ ரணில் விக்ரமசிங்கே அதனுடைய அடையாளமாக பார்க்கப்பட்டார். அந்த கொள்கையினுடைய சாரம் என்னன்னு சொன்னால் நியோ லிபரலிசம் என்று சொல்லப்படுகிற புது தாராளியம். அந்த புது தாராளியம் என்ன பண்ணும்? சுரண்டுவதை தாராளமாக்கிவிடும். தொழிலாளர் சட்டங்கள், ஒடுக்குமுறை சட்டங்கள் மூலம் தொழிலாளர் போராட்டங்களை ஒடுக்குவாங்க. மாணவர்களுக்கான வசதிகள் சலுகைகள் மறுக்கப்படும். ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படும். எதிர்க்கட்சி தலைவர்களை சிறையில் அடைப்பார்கள் அல்லது வீட்டுக்காவலில் வைத்து விடுவார்கள். கடுமையான அடக்குமுறை சட்டங்களை கையாளக்கூடியவர்கள் நிறைய வழக்குகளை போடுவாங்க. இது எல்லாம் நமக்கு இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ pakistan இலோ புதிய செய்திகளே அல்ல. அப்போ இதற்கு எதிரான அந்த போராட்டங்கள் ஒரு காரணம் தேடின. அந்த காரணம் ஒரு பெரிய தீ மூழ்வதற்கு ஒரு பொறி தேவைப்படுது இல்லையா? அந்த பொறி தான் இந்த இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டம். அதில் உச்ச நீதிமன்றம் தலையிட்டாங்க, அவங்க ஒரு தீர்வு கொடுத்தாங்க, அரசு குறைத்து கொண்டு பின்வாங்கியது. ஆனால் அதற்குள் இந்த போராட்டம் ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக மாறிடுச்சு. அறுபத்தி அஞ்சில் தமிழ்நாட்டில் ஒரு இந்தி திணிப்புக்கு எதிரான மாணவர் போராட்டம், அது மாணவர்களோடு நிற்கலை, நகரம் கிராமம் எங்கும் பரவி ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சியாக, தமிழ் தேசிய எழுச்சியாக மாறியது. அதே தான் அங்கேயும் வங்கதேசத்திலும் எப்படின்னா ஒரு சிறு பிரச்சனையின் மீது வெடித்தது. ஆனால் அது பரவி இது ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாக அந்த மக்களுக்கு இருந்த குமுறல் அப்படியே வெடிச்சிடுச்சு. அதனால் அது ஒரு மக்கள் புரட்சி. அந்த மக்கள் புரட்சி எந்த அளவுக்கு வெற்றி பெறுது வெற்றி பெறலைங்கிறதெல்லாம் அப்புறம். இந்த அம்மையாரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் மோசடிகள் மூலமாகவே அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டிருந்தாங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற பெரிய கட்சி என்பது அந்த வங்க தேசிய கட்சி, Bangladesh National Party, Nationalist Party, அந்த கட்சியினுடைய தலைவரே வீட்டுக்காவலில் இருந்து இப்போ இந்த புரட்சிக்கு பிறகுதான் அவர்களை விடுதலை செய்கிறாங்க. ஏராளமான மாணவர் தலைவர்களை, எதிர்கட்சிக்காரர்களை இப்பதான் விடுதலை பண்றாங்க. இந்த நாட்டினுடைய புகழ்பெற்ற ஒரு நோபல் பரிசு வென்றவர் மஹமது யூனிஸ்ன்னு சொல்லி ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸ்ல கெட்டிக்காரர், சாமானிய மக்கள் எப்படி ஏழ்மையிலிருந்து மீண்டு வரலாம் என்பதற்கு வழிகாட்டியவர். அதற்காகத்தான் அவருக்கு வந்து நோபல் அமைதி பரிசு கொடுத்தாங்க. அவர் பொருளியல் வல்லுநர், ஆனால் அவருக்கு அமைதி பரிசு கொடுத்தாங்க. ஆனால் அவரை மேல வழக்குகள் நூத்தி தொண்ணூறு வழக்குகள், எண்பத்தி நாலு வயதுள்ள அவர் மீது இந்த அரசாங்கம், ஹசீனா அரசாங்கம் போட்டது நூத்தி தொண்ணூறு வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. அப்படின்னா எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பார்த்துங்க.
ஓகே, இப்போ நீங்க பொருளியல் பிரச்சனை அது மட்டும் இல்லாம தொடர்ந்து வந்து ஹசீனாவுடைய ஆட்சி அங்க தொடருது அப்படிங்கிற காரணத்தினால அங்க வேறு சில பிரச்சனைகளும் இருக்கு, அதனாலதான் வந்து இந்த பொறி வந்து பெருசா பரவிடுச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தை நீங்க சொல்றீங்க இல்லையா? அது மட்டும் இல்லாம இப்போ வந்து அந்த பிரச்சனையை குறித்து எந்த ஒரு செய்தியுமே பெருசா வரல. இப்போ ஒரு நாளிதழ் எடுத்து பார்த்தா இந்த இடஒதுக்கீடுங்கிறாங்க, அதே மாதிரி நியூஸ் சேனல் ஓபன் பண்ணா இடஒதுக்கீடுங்கிறாங்க. மற்ற பிரச்சனைகள் குறித்து யாரும் எதுவுமே வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாங்களே.
இல்லை, அது இனிமேல் தான் வரணும். ஒரு புரட்சி நடக்குதுன்னு சொல்லும்போது இந்த புரட்சியினுடைய மூல காரணங்கள் என்ன என்று பின்னால் தான் ஆராய்வாங்க. ஆனால் உண்மையில் அந்த மூல காரணம் இருக்கு. ஒரு சிலர் இப்பயும் எழுதுறாங்க, அந்த காரணிகள் இல்லாமல் இது நடக்கலை. ஹசீனா ஒரு சர்வாதிகாரியாக நடந்து கொண்டார், இதில் வந்து மாற்று கருத்துக்கே இடமில்லை. இந்த மாற்றத்தை எந்த விதத்திலும் தள்ளி போடவோ தவிர்க்கவோ இன்னைக்கு முடியாது.
ம்
அவங்க வந்து நாட்டை விட்டு விமான நிலையத்திற்கு போய் கூட ஒரு விமானம் ஏறி வர முடியாம ஒரு ஹெலிகாப்டரை பயன்படுத்தி கொண்டு தான் நாட்டுக்கு வெளியில வர்றாங்க. அவங்களுக்கு கல்கத்தா விமான நிலையத்தில் இறங்க அனுமதி இல்லை. அவங்க ஒரு இந்திய வான்படை தளத்தில் போய் தான் இறங்குறாங்க. உடனடியாக இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அங்கே போய் பார்க்கிறார். அவரே எதுக்கு பார்க்கிறாருன்னா, இந்த புதிய சூழலில் இவங்க பக்கம் தன்னை காட்டிக்கொள்ள இந்திய அரசு விரும்பல, நீங்க எங்கேயாவது போயிடுங்கன்னு சொல்றதுக்கு தான் போய் பார்க்கிறார். அவங்க பிரிட்டனுக்கு போகலாம், அவங்க மகன் america வில் இருக்கிறார். நம்ம ஏற்கனவே அப்படியே ஞாபகம்
இல்ல, மகள் கூட வந்து பாத்தீங்கன்னா அவரு டெல்லியில ஏதோ ஒரு இதுல வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்திருக்கு.
அது இருக்கலாம். ஆனா இங்க இங்க எப்படின்னா, அந்த மக்கள் ஹசீனாவினுடைய சர்வாதிகாரத்திற்கு பின்னால் modi அரசு இருப்பதாக நம்புகிறார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த தேர்தல் மோசடிகளே கூட இந்திய அரசு சொல்லி கொடுத்து அவர்கள் செய்ததாக நம்புறாங்க. இது வெறும் ஹசீனாவுக்கு எதிரான புரட்சி மட்டுமல்ல, இந்திய தலையீட்டுக்கும் இந்திய வல்லாதிக்க விரிவாதிக்க அணுகுமுறைக்கும் எதிரான ஒரு புரட்சி அது. அந்த மக்கள் யாரும் வந்து இந்தியாவை நம்பலை, அதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இந்த இடத்துல நீங்க இந்தியாவையும் modi யும் வந்து ஒப்பிட்டு சொல்றீங்கல்ல, இதுக்கு பின்னாடி modi யினுடைய ஒரு உதவி இருக்குமோ அல்லது வந்து அந்த சர்வாதிகாரத்துக்கு அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருப்பாங்களோ, india இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குமோ நீங்க சொல்றீங்க. ஒரு ஆதாரப்பூர்வமா அல்லது இதுக்கான ஒரு காரணம்னு ஒண்ணு இருக்கும்ல, அதை தான் நம்மளால சொல்ல முடியுமா?
சொல்லணும் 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 சொல்லணும். அது அடுத்தடுத்து சான்றுகள் வரும். நான் இன்னைக்கு சொல்றது என்னன்னா, அந்த மக்கள் அவர்கள் மத்தியில் இருக்கிற படிப்பாளிகள், அறிவுத்துறையினர், மாணவர் இயக்க தலைவர்கள் எல்லோருமே சொல்றாங்க. அங்கு யாருமே இப்ப நீங்க உதாரணமா முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைக்கிறாங்க. அது முஜிபுர் ரஹ்மான் மீதான கோபம் அல்ல. முஜிபுர் ரஹ்மான் அன்னைக்கு விடுதலை போராட்டத்தினுடைய தலைவர், அவர் விடுதலை வேட்கையினுடைய அடையாளம். இதே முஜிபுர் ரஹ்மான் pakistan ல சிறையில் இருந்து யாஹியா கான் அவரை சிறை வைத்திருந்து ஜுல்பிகர் அலி பூட்டோ தலையிட்டு அவரை விடுதலை செய்து அவர் டாக்கா போகிற வழியில் முதல்ல வந்து இறங்கின இடம் கல்கத்தா. இந்திய வரலாற்றில் ஒருவரை வரவேற்பதற்கு கூடிய மிகப்பெரிய கூட்டம் என்றால் அந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மானை வரவேற்பதற்கு கல்கத்தாவில் கூடிய கூட்டம் தான். ஏன்? அவர் வங்க வங்க தேசம், வங்க மொழி பேசுகிறவர், வங்க தேசிய இனத்தைச் சேர்ந்தவர். வங்க மொழி பேசுகிற மக்கள் pakistan பாதியும் இந்தியாவில் பாதியுமாக பிரிந்து கிடந்தாங்க, இன்னைக்கும் கிடக்கிறாங்க. இப்ப கூட மேற்கு வங்க அரசாங்கம் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களை எதுக்கு மேற்கு வங்கம்னு அறிவிக்கிறீங்க, கிழக்கு வங்கம்னு ஒண்ணு இருக்கா பண்ணா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல கர்சான் பிரபு என்ன பண்ணா, வங்காளத்தை ரெண்டா பிளந்தான். ஏன்னா வங்க மக்களுடைய சுதந்திர வேட்கையை ஒடுக்குவதற்காக முஸ்லீம் கிழக்கு வங்கம், இந்து மேற்கு வங்கம்னு அவன் பிரிச்சான். அதை எதிர்த்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுல மிகப்பெரிய சுதந்திர போராட்டம் வெடித்தது. சுயராஜ்யம் எங்கள் பிறப்புரிமைன்னு திலகர் முழங்கியது அந்த பிரிவினைக்கு எதிராக எழுந்த போராட்டம் தான். சுதேசி இயக்கம் கண்டது அதனுடைய தொடர்ச்சி தான். அப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு அது காரணமாக அமைந்தது. பிற்காலத்தில் india pakistan பிரிவினையின் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மேற்கு pakistan கிழக்கு pakistan பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு கிழக்கு pakistan உண்மையில் வங்க மொழி பேசுகிற மக்கள். அதனால்தான் எழுபத்தி ஒண்ணுல வங்கதேச விடுதலை போரின் போது அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் இங்கு இடம்பெயர்ந்து வந்தாங்க. இந்த போருக்கு உடனடியா இந்த pakistan ஆக்கிரமிப்பை தடுத்து நிறுத்தி வங்கதேசத்தை விடுவிப்பதற்கு india உதவவில்லை என்றால் நாங்கள் அந்த முக்தி வாகினி என்ற விடுதலை படைக்கு ஆதரவாக மேற்கு வங்கத்திலிருந்து ஆயுத போலீஸை அனுப்புவோம் என்று அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த சித்தார்த்த சங்கர் ரேயும் எதிர்கட்சி தலைவராக இருந்த ஜோதிபாசுவும் இந்திராவை எச்சரித்தாங்க. கட்சி கடந்து அந்த ஒற்றுமை, வங்க இன ஒற்றுமை. இன்னைக்கு அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்க, வங்க மக்களுக்கு மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுக்கிறாங்க, நீங்க ஒன்றும் கலவரப்படாதீர்கள், எது வந்தாலும் நம்ம பார்ப்போம், அந்த மக்களுக்கு நம்ம ஆதரவு கொடுப்போம், கொள்கைகளை இந்திய அரசு தான் வகுக்க முடியும், ஒரு மாநில அரசு நான் வகுக்க முடியாது, எனவே என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை ஏற்றுக்கொள்வோம்னு அவங்க சொல்றாங்க. அது தனி செய்தி. ஆனால் எதுக்கு இது சொல்ல வர்றேன்னா, வங்கதேச மக்கள் இந்த மாதிரியான, ஏன்னா உண்மையில விடுதலை பெற்றுக் கொடுத்த நாடு, நமக்கு இராணுவத்தை அனுப்பி உதவிய நாடு, அன்னைக்கு வந்து இந்திரா காந்தி இந்த உதவி செய்ததற்காக எதிர்கட்சியில் இருந்த வாஜ்பாய் உங்களை துர்க்கையாக வழிபடுகிறேன், துர்கா வாகினின்னு சொல்லி அவர் அழைத்தார் இந்திரா காந்தியை இதை செய்ததற்காக. அன்னைக்கு முஜிபுர் ரஹ்மான் நானா நீ நானெல்லாம் அங்கங்கே போட்டி போட்டுக்கிட்டாங்க, இவர் எங்க நாட்டோட முஜிபுர் ரஹ்மான்லாம். அப்படியெல்லாம் இருந்தவர் ஒரு எழுபத்தி அஞ்சுல கொலை செய்யப்பட்டார். அந்த இராணுவத்தினராலேயே கொலை செய்யப்பட்டார். ஹசீனா வந்து நாற்பத்தி ஏழுல பிறந்தவங்க, மாணவ பருவத்திலிருந்து விடுதலை இயக்கத்தில் ஈடுபட்டவங்க. pakistan என் நாடு என்பதை அப்பயே ஏற்றுக்கொள்ள மறுத்தவங்க. படிக்கிற காலத்தில் கூட என் நாடு வங்கதேசம்தான், வங்க மொழி பேசுகிற வங்கதேசம்தான் என்று அவங்க வலியுறுத்தி கொண்டு வந்தவங்க. இதெல்லாம் கடந்த காலம். ஆனால் பிற்காலத்தில் என்னாச்சு, ஆட்சி அதிகாரம் கையில் வந்து, ஏன்னா எழுபத்தி ஒன்றுல விடுதலை, எழுபத்தி அஞ்சுல ஷேக் கொல்லப்படுறார், எழுபத்தி ஏழுல ஃபராக்கா அணைக்கட்டிலிருந்து தண்ணி திறந்து விட மறுக்கிறாங்க இந்திரா காந்தி. அப்ப மௌலானா பாஷானின்னு சொல்லி ஒரு தொண்ணூறு வயது மூத்த இடதுசாரி தலைவர் இருந்தார். அவர் விவசாயிகளை திரத்து திரட்டி கொண்டு ஃபராக்கா அணையை உடைப்போம்னு ஒரு ஒரு லட்சம் பேரோட பேரணி நடத்தினார். அதுக்கு பிறகுதான் இந்தியாவும் வங்கதேசம் ஒப்பந்தம் போட்டு அந்த கங்கை நதி பங்கு பகிர்வை செய்து கொண்டாங்க. அதுதான் அங்கே பத்மா நதியாக வங்கதேசத்துக்குள்ள போகுது. அது கடல் போல அலையடிக்கக்கூடிய பெரிய அகண்ட ஆறு. அது அது வந்து வெறும் நீர்ப்பாசனத்துக்கு குடிநீருக்கு மட்டுமல்ல, போக்குவரத்துக்கே அதுதான் அடிப்படை. அவங்களுடைய பெரிய நெடுஞ்சாலைன்னு சொன்னாலே அது இந்த நீர்வழி போக்குவரத்து தான். இவ்வளவு இது சணல் விளையக்கூடிய நாடு, பெரிய வளமான ஒரு பூமி. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, காலப்போக்கில் ஒன்று இந்த அரசுகளுடைய ஊழல், இரண்டு உலக வங்கி ஐஎம்எஃப் போன்றவற்றோடு கொண்ட தொடர்பு, இந்தியாவினுடைய தொடர்பு, இப்படி என்ன ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு உலகத்தில் அவர்கள் ஒரு சார்பின்றி நிற்க முடியாது. america வையோ சீனாவையோ ருஷ்யாவையோ இந்தியாவையோ சார்ந்து நிற்கிற நிலைமை உருவானுச்சு. இப்போ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு சில மாத காலம் அல்ல சில வார காலம் முன்னால இந்த அம்மையார் இங்கே இந்தியாவுக்கு வர்றாங்க. என்ன பேசுனாங்க என்னங்கிறது நமக்கு தெரியாது. உடனடியாக அப்புறம் சீனாவுக்கு போகிறாங்க. இப்போ என்ன செய்திகள் சொல்கிறாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. அப்படியே இலங்கையோட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே புரியும் உங்களுக்கு. இலங்கையில் எப்படி மாறி மாறி சீனாட்ட போகிறது, இந்தியாட்ட போகிறது, எங்கேருந்து என்ன உதவி பெறலாம். ஒரு கட்டத்தில் எல்லாமே நெருக்கடிக்குள்ளாகி பெட்ரோல் இல்லை, அரிசி இல்லை, சாப்பாடு இல்லை, கப்பல்லாம் தொலைவில் வந்து கடலில் நிற்கிதுங்கிற நிலைமை வருகிற போது அதுக்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஏற்படுத்துகிறாங்க.
இல்லை, இப்போ நீங்க எப்படி வந்து india இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு வரலாறு ரீதியாக அப்படிங்கிற விஷயம் குறித்து சொல்றீங்க. அதே மாதிரி ஹசீனாக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் எந்த மாதிரி தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க. சீனாவோட யாரெல்லாம் வந்து மற்ற நாடுகள் தொடர்புல இருக்காங்களோ, அதாவது இந்தியாவை சுத்தி யார் யார் நாடுகள் இருக்காங்களோ, உதாரணத்துக்கு இப்போ இலங்கையா இருக்கட்டும், இலங்கையில என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம். பங்களாதேஷ்லயுமே வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். india தான் ஒரு பாதுகாப்பு கொடுக்குதா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய கண்ட்ரி?
இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் இந்திய அரசு ஒரு கொள்கை வழிபட்ட அயலுறவு உக்தி வைத்திருக்கிறதா? ஒரு முக்கியமான கேள்வி. வங்கதேச நெருக்கடிக்கான மறைமுக காரணங்களில் மிக முக்கியமானது உக்ரைன் போர். உக்ரைன் போர்னால் அவர்களுக்கு வந்து ஏற்றுமதி, இறக்குமதி, எண்ணெய் விலை, தானியம், எத்தனையோ பிரச்சனைகள், ஒன்று ரெண்டு இல்லை. உக்ரைன் போர் உலகத்தில் எல்லா நாடுகளையும் பாதிச்சிருக்கு, அவங்களையும் பாதிச்சிருக்கு. கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறாங்க. வங்கதேச பொருளாதாரம் பாதிக்கு. ஒன்று பெருந்தொற்று, கொரோனா பெருந்தொற்று காலம், உக்ரைன் போர். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், இந்திய அரசு தெற்காசியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசு, ஒரு வல்லரசு, உக்ரைன் போரில் இதனுடைய கொள்கை என்ன? உக்ரைன் போரை நிறுத்தணுங்கிறாங்களா? யார் நிறுத்தணும்னு கேட்குறாங்க. புத்தினை பார்த்து நீ உக்ரைன் போரை நிறுத்துன்னு கேட்குறாங்களா? அல்லது america வை பார்த்து உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கறத நிறுத்துங்க என்று கேட்குறாங்களா?
இல்ல நாங்க நடுநிலைத்தன்மை வகிக்கிறோம் அப்படிங்கறதான் வெளியுறவுத்துறை கொள்கையா இருக்கு.
என்ன அதான் சொல்றேன். அதான் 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 ஆக்கிரமிப்புக்கும் ஆக்கிரமிக்கப்படுகிறவனுக்கு இடையில அவங்க நடுநிலையோடு இருக்கிறாங்க. இதுக்கு jai shankar கொடுக்குற விளக்கு அப்படின்னா, வியட்நாமில் america ஆக்கிரமித்த போது நீங்கள் நடுநிலையாக இருக்கணும், கியூபாவுக்கும் america வுக்கும் பிரச்சனைனா நீங்கள் நடுநிலையாக இருக்கணும், பல லத்தீன் அமெரிக்க நாடுகள் விடுதலைக்காக போராடுகிற போது நீங்கள் நடுநிலையாக இருக்கணும். ஆனால் இயக்கம் நான் அலைன்டு மூமெண்ட்டுங்கிறது அது அல்லவே. நீங்கள் america வுக்கோ ருஷ்யாவுக்கோ பக்கமாக இல்லாமல் இந்த மூன்றாம் உலக நாடுகளுக்கு பக்கமாக இருக்கிறதுக்கு பேர் தான் நான் அலைன்டு மூமெண்ட்.
இல்ல இப்ப யா
அதனால தான் உங்களுக்கு நியூட்ரல்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க முதல்ல. நியூட்ரல், நியூட்ரல் கண் நியூட்ரல் இல்லை, நியூட்ரல் என்ற சைலண்ட் இருப்பது, எந்த பக்கமும் சார். இது அப்படி இல்லை, நாங்கள் செயல்படுகிறோம், ஆனால் ஒரு கூட்டணியோடு நாங்கள் சேர மாட்டோம், நாட்டோவிலையோ வார்சாவிலையோ சேர மாட்டோம். இப்போ india வந்து நான் சீனா, ருஷ்யா அல்லது america வோடு நான் கூட்டணியில் இல்லைன்னு சொல்றது வேற. ஆனால் இப்போ அண்மையில் jai shankar ஒரு அறிக்கையை சொல்றார். இப்போ இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க. இந்த கூட்டம் நடத்துறதுனுடைய நோக்கமே என்னன்னா, இவர்களுடைய முட்டாள்தனங்களின் சுமையை எல்லா கட்சிகள் தலையிலையும் சுமத்த போறாங்க. எதிர்கட்சிகள் எவ்வளவு உஷாரா இருக்க போறாங்க இல்லைன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, இவங்கள் கடைபிடித்த முட்டாள்தனமான அயலுறவு கொள்கை ஒன்று கேளுங்க. மாலத்தீவு, நேபாளம், pakistan, இந்த இவங்க கைக்குள்ள பாக்கெட்ல வச்சிருக்கிற பூட்டானை தவிர எந்த எல்லையோர நாடு இந்தியாவுக்கு சாதகமா இருக்கு, இந்தியாவை ஆதரிக்கிற நிலையில இருக்கு? ஏதாவது ஒரு கட்சி அந்த நாட்டில எல்லாம் ஓட்டு வாங்கணும்னா இந்தியாவை எதிர்த்து பேசினா ஓட்டு வாங்கலாம். அதான நிலைமை உங்களுக்கு. இன்னைக்கு இலங்கையில வந்து ஜனதா விமுக்தி பெரமுனா மேலுக்கு வருதுன்னு சொன்னா இந்திய எதிர்ப்பை பேசி தான் வருது. ஒப்பந்த காலத்திலேருந்து நான் சொல்றேன். மாலத்தீவுல அந்த அதிபரே என்ன பண்றாரு, india வெளியே போ, எதுக்கு இந்த ராணுவத்தை நிறுத்தி இருக்கிற, ஒரு சின்ன நாடு தான், அது சொல்ல முடியுது உங்களுக்கு. இது எல்லா இடத்துலையும் இந்த நிலைமை ஏன் ஏற்படுது? இவங்க அயலுறவு கொள்கை என்னன்னா நான் அலைன்மெண்ட் இல்லை, அலைனிங் வித் யார் யார் வேணாலும் ஆதாயத்துக்காக யாரோடு வேண்டுமானாலும் சேர்ந்து கொள்ளலாம் என்பதுதான். ஏன்னா அரசு என்பது மக்களுடைய நலனை காட்டிலும் ஒரு மேல்தட்டு சூப்பர் ரிச் என்கிற ஒரு பெரும் பணக்கார கூட்டம், உயர்நிலையில் இருக்கிற கம்பெனிகள், உலக பெரும் குழுமங்கள், அந்த கார்பரேட்டுகளின் நலனுக்கேற்ப இவங்க கொள்கையை வகுக்கிறாங்க. Jai shankar ரொம்ப வெளிப்படையாக சொல்றார். ஏன் நாங்கள் ருஷ்யாவை கண்டிச்சோம்னா ருஷ்யாவிலேருந்து வர்ற எரிபொருளை நாங்கள் ஏன் எடுத்துக்கணும், அங்கேயும் வாங்கணும். ருஷ்யாவை america பேச்சை கேட்டு ருஷ்யாவை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டோம்னா மற்ற நாடுகள்லேருந்து கிடைக்கிற உதவிகள் நாங்கள் கேட்டுக்கணும். america வில இருந்தும் ஆயுதம் வாங்கணும், இஸ்ரேல்ல இருந்தும் ஆயுதம் வாங்கணும், அங்கே இருந்தும் உளவு கருவி வாங்கணும், ருஷ்யாவில இருந்தும் எல்லாத்தையும் வாங்கிக்கணும். இவன் america இவன் தலையில கட்டக்கூடிய காயலாங்கடை சரக்கை பூரா வாங்கிட்டு அவனுடைய கணக்கில் எழுதிக்குவான். ஏற்றுமதி இறக்குமதி இடைவெளியை நிரப்புவதற்கு தான் உண்மை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இதுக்கு அவர் என்ன ஆதாரம் காட்டுறாரு தெரியுங்களா? இவங்க அயலுறவு கொள்கையை எங்கேருந்து கண்டுபிடிச்சாராம்? பகவத்கீதையில கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு ஆலோசனை சொல்றானா, போர்ல ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், என்ன சூழ்ச்சி வேணாலும் செய்யலாம். அது மாதிரி இந்திய நலனை பாதுகாப்பதற்காக நாங்கள் எங்க வேண்டுமானாலும் சேர்ந்துக்குவோம், யாரோட வேணாலும் உறவு வைத்துக் கொள்வோம். இது வந்து கொள்கை இல்லைன்னா நீங்க பேச முடியாது, எங்க கொள்கையே இதுதான் அவர் சொல்றார்.
ஓகே, அதான் வெளியுறவு கொள்கை இப்படி இருக்கு. இப்போ பங்களாதேஷ் பிரதமர் இப்போ இந்தியாவில் இருந்துட்டு இருக்காங்க, அவங்க பிரிட்டன் போகணும் அப்படிங்கிறது அவங்க விருப்பமா இருக்கு. இன்றைய நிலையில இப்போ இந்தியாவுக்கு இது என்ன மாதிரியான செய்தியை கொடுக்குது? ஏன்னா நம்ம அண்மையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி srilanka ல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவரு தப்பிச்சே போனாரு. இப்போ பங்களாதேஷ் பிரதமரும் தப்பிச்சு இங்க வந்திருக்காரு. இந்தியாவுக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் வரக்கூடாது, ஏன்னா இவங்களுடைய போக்கும் அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. அப்ப இந்தியாவுக்கான மெசேஜ், பாரதிய ஜனதா கட்சிக்கான ஒரு மெசேஜா இது என்ன இருக்கு?
இதே இலங்கையிலேருந்தே நான் திரும்ப உதாரணம் சொல்றேன். இலங்கையில ஏன் இந்தியாவுக்கென்று ஒரு கால் ஊன்றுவது மட்டும் இல்லை, ஒரு கால் விரல் ஊண்டுகிறதுக்கான இடம் கூட இல்லை. ஃபுட் ஹோல்டும்பாங்க. There is not even a toe hold. என்ன காரணம்? ஏன்னா ஒரு நாட்டின் கொள்கையை தீர்மானிப்பதில் அந்த நாட்டு மக்களுக்கு இருக்கிற பங்கை இவங்க அங்கீகரிக்கவே இல்லை. இவங்க என்ன நினைச்சாங்க, கோட்டபையை பிடிச்சா போதும், மஹிந்தாவை பிடிச்சா போதும், அவங்க போயிட்டாங்களா, ரணில் விக்ரமசிங்கே பிடிச்சி. இப்போ அண்மையில் என்ன நடந்துச்சு தெரியுங்களா? ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தினாங்க வரப்போகிற தேர்தலை பற்றி. ஜனதா விமுக்தி பெரமுனாவுக்கு அனுரகுமார திசாநாயக்காவுக்கு ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வருதுன்னு தெரிஞ்ச உடனே காலம் பூரா இவங்க நம்மளை தாக்கிக்கிட்டு இருந்தாங்கிறதெல்லாம் விட்டுட்டு அனுரகுமாரையும் அந்த கட்சியினுடைய தலைமை குழுவையும் டெல்லிக்கு விருந்தினர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. பார்த்துக்கிட்டீங்களா? ஏன், என்ன காரணம்? இதனால சிங்கள மக்கள் ஏமாந்துட போறதில்லை. இன்னொரு பக்கம் தமிழ் மக்கள், இவங்களுக்கு உண்மையிலேயே ஆதரவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அதிகமாக இருக்குன்னா தமிழ் மக்களுக்கு. ஏன்னா உலகத்தில் முதல் பெரும் தமிழ் சமுதாயம் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இந்திய அரசினுடைய கொள்கைகள் மீது ஒரு தாக்கம் செலுத்தக்கூடிய வலிமை இந்த தமிழ் சமுதாயத்தில் இருக்கிறது. எனவே இவங்க என்ன பண்ணலாம், தமிழ் மக்களின் நியாயமான கோரிக்கைகளை ஆதரிக்கணும். கடந்த ரெண்டு முறை மனித உரிமை பேரவை வாக்கெடுப்புகளில் india வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளலை. ஏன் கலந்து கொள்ளலை? எந்த விதத்திலும் நீங்கள் வந்து சிங்கள பேரினவாதத்துக்கு தலைவலி கொடுத்துடக்கூடாது. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் ஓட்டு போட்டு இந்த தீர்மானம் கொண்டு வர்ற மேலை நாடுகளையும் நீங்கள் விரோதித்துக் கொள்ளக்கூடாது. இதான பார்வை உங்களுக்கு. ஆக நான் என்ன சொல்றேன், நீங்கள் என்ன செய்யணும்? தமிழ் மக்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு ஆதரவாக நிலைப்பாடு எடுங்கள். அதை அந்த அரசிடம் வலியுறுத்துங்க. நீங்க போட்டிகள் ஒப்பந்தம், இந்திய இலங்கை ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவாது முடிஞ்சா உங்களால? பதிமூணாவது திருத்தத்தை செயல்படுத்த முடிஞ்சா? வடக்கு கிழக்கு இணைப்பை செயல்படுத்த முடிஞ்சா? என்னத்தை அந்த அரசுகிட்ட நீங்க சாதிச்சுக்கிட்டீங்க? ஒன்றும் கிடையாது. நீங்க அதானிக்கு சில ஒப்பந்தங்கள் வாங்கி கொடுத்தீங்க, இதை தவிர வேற ஒரு மண்ணும் சாதிக்க முடியல. கொழும்பு துறைமுகத்துல ஒரு டெர்மினஸ் உங்களுக்குன்னு வாங்கிக்கிட்டீங்க, ஜப்பானுக்கு ஒன்றும். இதை தவிர என்ன அந்த மக்களுக்கு சாதிச்சு கொடுத்தீங்க? இவங்களுக்கு அதனால என்ன ஆச்சுன்னா, you become friendless. Sinhala மக்களுக்கிட்டையும் உங்கள் மேல பரிவில்லை, தமிழ் மக்கள்கிட்டையும் பரிவில்லை. இதுதான் நிலைமை. இதே தான் வங்கதேசத்திலும். நான் என்ன சொல்றேன், வங்கதேசத்தில் நீங்கள் எடுக்க வேண்டிய நிலைப்பாடு என்ன? இதே ரோஹிங்கியாக்களுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்களா? வங்கதேசத்துல ரக்கினே மாகாணம் தான் ரோஹிங்கியாக்களுடைய தாயகம். மியான்மர்லேருந்து விரட்டி அடிக்கிறான், அவனும் விரட்டி அடிக்கிறான், இந்தியாவும் விரட்டி அடிக்குது. ரோஹிங்கியாக்கள் இனப்படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தீர்மானம் இயற்றி அந்த வழக்கே உலக நீதிமன்றத்திற்கு போகுது. எங்கோ இருக்கிற கனடா வந்து அந்த இதுக்கு ஆதரவு கொடுக்குது அந்த வழக்கிற்கு. india என்ன கொடுத்துச்சு? ஒன்றும் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்றேன், நீங்கள் முதல் செய்தி இந்திய அரசு செய்ய வேண்டியது என்னன்னா, வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த மக்கள் எழுச்சியை அங்கீகரிக்கணும். புதிதாக ஒரு அரசை தோற்றுவிக்க பார்க்குறாங்க. அது கட்சிகளை கொண்டு இல்லை. இந்த நான் சொன்ன அந்த நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் ஆலோசகராகவோ அல்லது ஆட்சித் தலைவராக கொண்டு பழைய குடியரசுத் தலைவர் நீடிக்கிறார். இந்த அம்மாவை கலிடாசியாவை விடுதலை பண்ணியிருக்காங்க, சிறையில் இருந்தவங்களெல்லாம் விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாற்றங்களை அங்கீகரிக்க வேண்டும். நீங்கள் வந்து இந்த அம்மையாருக்கு ஹசீனாவுக்கு நீங்கள் அடைக்கலம் கொடுப்பதில் தவறு கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அரசியல் தஞ்சம் புகிற உரிமை இருக்கு, அதை மதிக்கணும். ஆனால் அவங்கள வச்சு அரசியல் பண்ண முயற்சி பண்ணக்கூடாது. அவங்களுக்கே தெரியும் இனி அந்த நாட்டில் ஒன்றும் அவங்க அரசியல்லாம் பண்ண முடியாது. தங்கச்சியும் கூட்டிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. நன்றி கெட்ட வங்க மக்கள்னு சொல்லி அவங்க மகன் பேட்டி கொடுக்குறாரு. என்ன அநியாயம் பாருங்க. america வில் உட்காந்துக்கிட்டு வங்க மக்களுக்கு நன்றியே இல்லையா? எதுக்கு நீங்கள் பண்ணுற ஊழலுக்கெல்லாம் அவங்க உத உடந்தையாக இருக்கணுமா? தேர்தல் மோசடிகளுக்கெல்லாம் அவங்க ஆதரவாக இருக்கணுமா? அனைத்து தரப்பட்ட மக்களும் வெறுக்கிறாங்க. எங்களுடைய இரண்டாவது விடுதலை என்று அவங்க அழைக்கிறாங்க. இந்த இரண்டாவது விடுதலையை india அங்கீகரிக்கணும். அங்கீகரித்து புதிய அரசோடு சமத்துவ அடிப்படையில், நீ ஒரு குட்டி அரசு என் பக்கத்தில் இருக்க, நீ எல்லாம் ரொம்ப பேச முடியாது என்ற மாதிரி இல்லை, சமத்துவ அடிப்படையில் அவங்கள நடத்தணும். நீங்கள் மற்ற நாடுகளில் பெற்ற படிப்பினையை அங்கே நீங்கள் கற்றுக்கொண்டு ஒரு ஜனநாயக அணுகுமுறையை, வங்க மக்களுடைய போராட்ட உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஒரு அணுகுமுறையை மேற்கொண்டால் இந்தியாவுக்கு அது நல்லது.
அதான் இப்போ நீங்க சொல்றது மாதிரி இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தை இந்திய அரசாங்கம் அங்கீகரிக்கணும், சமத்துவமா எல்லாரையும் அணுகணும் அப்படிங்கிற விஷயம். அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளில் நடந்த விஷயத்தையும் வந்து கன்சிடர் பண்ணி இதை வந்து சரியா கையாளணும் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு சில நபர்கள் இப்போ ஆர்டிக்கல்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, வெளிநாட்டு சதியும் இருக்கு, india எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இதுல வேற ஏதாவது நாடுகளுடைய சதி எதுவும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவதுங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் உலக நாடுகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அக்கறை இருக்கும். இது ஒவ்வொன்றுக்குமே சதி கோட்பாட்டின் அடிப்படையில் விளக்கம் கொடுக்க முடியாது. எல்லா புரட்சியிலையும் அப்படிதான். லெனின் தலைமையில் ருஷ்யாவில் நடந்த போல்ஷிக் புரட்சி ஜெர்மனியோட சதின்னு சொன்னான் ஜாராட்சியினுடைய ஆதரவாளர்கள். உங்களுக்கு சீன புரட்சியை ருஷ்ய சதின்னு சொன்னான். வியட்நாம் புரட்சி அப்படித்தான் சொன்னாங்க. அதனால அது அடிப்படை அல்ல. ஒரு புரட்சியில பல பேருக்கும் ஒரு அக்கறை இருக்கும். இது இப்படி வந்தா நல்லா இருக்கும், இந்த ஆட்சியோட நமக்கு நாளைக்கு நல்லுறவு வேணும் என்றெல்லாம் கருதுவாங்க. உங்களுக்கு இப்ப தமிழர்கள் மீதான இன அழிப்பு நடந்துச்சு இலங்கையில. எத்தனை நாடுகளுக்கு பங்கு? எல்லா நாடுகளும் தானே பங்கேற்றாங்க. சீனாவிலேருந்து, pakistan லேருந்து, இந்தியாவிலேருந்து, america விலேருந்து, ஐரோப்பிய நாடுகள் எத்தனை பேருக்கும் பங்கு இருந்துச்சு இல்லை. அதை வைத்தெல்லாம் அந்த இதை தங்கள் பக்கம் இழுத்துக்க முடியுமானா முடியாது. எதை அடிப்படையில் நீங்கள் வந்து ஒரு ஆதரவை அங்கே பெற முடியும்னா அந்த மக்கள் நலன்கள். நம்ம என்ன மறந்துடுறோம்னா, வரலாற்றை தலைவர்கள் உருவாக்குவதாகவும் மன்னர்கள் உருவாக்குவதாகவும் தளபதிகள் உருவாக்குவதாகவும் நம்ம மனசுல ஒரு படிமத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. தப்பு. வரலாற்றை படைப்பவர்கள் மக்களே. அந்த மக்கள் பக்கம் நாம் நின்றால், மக்கள் உணர்வுகளை மதித்து நின்றால் நிச்சயமாக அது பலிக்கும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசு பாடம் கற்றுக்கொள்கிறதோ இல்லையோ, மக்கள், இந்தியாவில் இருக்கிற பல்வேறு தேசிய இன மக்கள், இந்தியாவினுடைய உழைக்கும் மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னன்னா, எவனும் பெரிய சர்வாதிகாரி அல்ல, யாரும் அனைத்து வல்லமையும் பொருந்தியவன் அல்ல, யாரும் கடவுளின் பிரதிநிதியும் அல்ல, தானே கடவுளும் அல்ல. தேர்தல் மோசடிகளை வைத்தே ஒருத்தர் நிலையாக அதிகாரத்தை நிலைநாட்டிவிட முடியும் என்ற மயக்கமே தேவையில்லை. தொடர்ந்து போராடினால் வங்க மக்கள் பெற்ற வெற்றியை எல்லா மக்களும் பெற முடியும்.
ஓகே, நான் இறுதியா கேட்க விரும்புறது, அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இது என்ன மாதிரி மெசேஜ் கொடுக்குது?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்து தான் modi பிரதிபலிக்கிறார், அதுதான் அரசு பிரதிபலிக்குது. பாரதிய ஜனதா கட்சி, அதாவது ஆர் எஸ் எஸ் அதனுடைய அகண்ட பாரத கொள்கைகளின் அங்கம்தான் இந்திய அரசினுடைய இந்த அணுகுமுறை. அது தன்னுடைய அகண்ட பாரத கொள்கைகளை கைவிடணும். அது தன்னுடைய தேசியம் என்பது இந்திய தேசியம்னா இந்திய தேசியத்திற்குள் அடங்கணும். வங்க மக்கள் மீது அவங்களுக்கு ரெண்டு விதமான விரோதங்கள் இருக்கு. ஒன்று, கோல்வால்கருடைய கருத்து இருக்கு பாருங்க. இந்துத்துவ தேசியத்தினுடைய பகைவர்கள் யாருன்னா முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் கம்யூனிஸ்டுகளும் வச்சிருந்தாரு பாருங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த போராட்ட தலைவர்களை எல்லாம் கம்யூனிஸ்டுகளை சித்தரிப்பாங்க. ஏன்னா அதுல இந்துக்களும் இருக்கிறாங்க, இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்க, அவங்க மதச்சார்பானவர்கள் அல்ல.
எங்காவது சில விரும்பத்தகாத சம்பவங்கள் ஓரிரு இடங்களில் நடந்திருக்கலாம். ஆனால் அது பொருட்டல்ல உங்களுக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க மதச்சார்பானவர்கள் அல்ல. ஏன்னா என்ன நம்ம மறந்துடக்கூடாதுன்னா, உலகத்திலேயே தாய்மொழி நாள் கொண்டாடுவது வங்க மக்களுடைய போராட்டத்தை அடிப்படையாக வைத்து தான். அந்த மக்கள் உருது மொழி திணிப்பை எதிர்த்து தான் போராடினாங்க. எதற்காக போராடினாங்க? தங்கள் தாய்மொழி வங்க மொழிக்காக போராடினாங்க. நாங்கள் சமயத்தால் இஸ்லாமியர்களாக இருக்கலாம், ஆனால் மொழியால் இனத்தால் நாங்கள் வங்காளிகள் என்ற உணர்வு படைத்த மக்கள். எனவே அவர்களை அந்த கோணத்தில் அதை பார்த்து அணுகக்கூடாது. ஏன்னா இந்தியாவில் நடக்கிற நிகழ்ச்சியில் அந்த வங்க மக்கள் தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தானே வர்றாங்க. அந்த காலத்திலேன்னு சொல்லுவாங்க, what Bengal thinks today India does டுமாரோன்னு சொல்லுவாங்க. எனவே வங்கம் கொடுத்திருக்கிற எச்சரிக்கையை பாஜகவும் கற்றுக்கொள்ளணும், தன்னுடைய மதவாத இந்துத்துவ நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளணும், அயலுறவு கொள்கையில் அகண்ட பாரத சிந்தனையை மாற்றிக்கொள்ளணும். அதுதான் அவங்களுக்கான படிப்பினை.
ஓகே, நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில்.